Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எப்பவுமே எங்களுடைய பதிவுகளை எங்க நேயர்களுக்கு நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கட்டாயமா எங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல வந்து உங்களுடைய கேள்விகளை பதிவிடுங்க. சில பேர் கொஞ்சம் டீட்டெயில்டாக பதிவிட்டிருக்கீங்க, சில பேர் வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பதிவிட்டிருக்கீங்க. கட்டாயமா அந்த கேள்விகளுக்கான கேள்வியே புரியல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மறுபடியும் நாங்கள் சொல்றோம், உங்களுடைய கேள்விகளை டீட்டெயில்டாக பதிவிட்டாலும் பரவாயில்ல, நம்மளுடைய இங்க வரக்கூடிய ஜோதிடர்கள் ரொம்பவே அழகா பொறுமையா இருந்து உங்க கேள்விகளுக்கான விளக்கங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வாழ்க்கை மாறணும் இல்லையா, உங்களுடைய கேள்விகளை கட்டாயமா பதிவிடுங்க. இன்றைக்கு நிறைய கேள்விகள் இருக்கு, உங்களுடைய கேள்விகளோட நான் தயாரா இருக்கேன். உங்களுக்கான விளக்கங்களை தரதுக்காக நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியம் அவர்கள். வாங்க சார், வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
விதவிதமான கேள்விகள். முதல்ல ஒரு சில விஷயங்களை நான் பதிவிட்டுறேன். நிறைய பேர் வந்து சம்பத்தனா ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நான் வந்து இதை அப்ளை பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லது நடந்திருக்கு, நான் 4 பேருக்கு சொன்னேன், இன்னும் நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டி ஆஃப் கமெண்ட்ஸ்ல thanks சொன்ன கமெண்ட்ஸே நிறைய இருந்தது. நம்ம வந்து கேள்விகளை மட்டும் சொல்றோம், thanks சொன்னவங்களை பத்தியும் சொல்லணும் இல்லையா? அதனாலதான் முதல்ல thanks சொன்னவங்களுக்கு எங்களோட நன்றியை நாங்க சொல்லிடுறோம்.
Super super.
அடுத்து கேள்வியில இருந்து ஆரம்பிக்கலாம். சத்யா பெங்களூர்ல இருந்து கேட்டிருக்கிறாரு, 48 நாள் அப்படிங்கிறது ஒரு மண்டலமா?
ம் ம்
இது எதன் அடிப்படையில கால்குலேட் பண்றாங்க?
ம்
நாட்களா, நட்சத்திரமா, ராசியா, நவகிரகமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு.
48 நாள் என்பது ஒரு மண்டலமே கிடையாது. நான் என்னுடைய வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன்.
ம்
சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கும்போது இந்த மண்டலத்தை பற்றி பேசியிருப்பேன். ஒரு மண்டலம் என்பது 41 நாள் தான்,
ம் 41 தான். ம்
சரிங்களா? 48 என்பது எப்படி கணக்கு எடுத்துப்பாங்க? இப்போது 48னா 27 நட்சத்திரம், 9 நவகிரகம் எடுத்துக்கிறாங்கன்னா, ராகுக்கு எது எப்படி அதில் வந்து உள்ளே கொண்டு வராங்களா இல்லையான்றது ஒரு கணக்கு இருக்குது,
ம் ம்
புரியுதுங்களா? அப்போது இங்கே 48 என்பது ஒரு மண்டலம் அல்ல, 41 என்பது தான் சரியான ஒரு மண்டலம். அதில் எந்த இடத்துல எதை நம்ம மைனஸ் பண்ணிவிட்டு எதை சேர்க்கணும் அப்படின்றத நான் தெளிவாக ஒரு வீடியோவை போட்டிருக்கேன்.
ம் ம் ம்
அதை பார்த்தாங்கன்னா நிறைய பேருக்கு புரியும்.
ம்
கேரளாவில் இன்றைக்குமே 41 நாள் தான் மண்டலம், 41 தான்.
மண்டலம்ங்கிறதே 41 நாள் தான்.
நம்ம பாட்டில் ஐயப்பன் பாட்டிலே எதனா பாடுறோம். 6 வாரமே நோன்பு இருந்தோம், பேரழகாய் உன்னை காண வந்தோம்.
ம்
இப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 42 தானே. 41 நாள் முடிஞ்சு 42வது நாள் தான் நான் மண்டல பூர்த்தி ஆகுது. இப்போ 41 தான் மண்டலம் நிறைவு, 42வது நாள் தான் மண்டல பூர்த்தி விஷயமே அங்கே நடக்கும் கேரளாவில்.
ம்
48 என்பது நம்ம நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் 48 என்று சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மை அல்ல. பரிபூர்ணமான மண்டலம் என்பது 41 முடிஞ்சு 42வது நாள் தான். 41 தான் கணக்கு.
41ங்கிறது தான் கணக்கு.
கணக்கு.
நிச்சயமா அந்த பதில் அவருக்கு கிடைச்சிருக்கும் நான் நம்புறேன். அடுத்தது வந்து ஐயாவுக்கு வணக்கம். இறப்பு தீட்டு பத்தி சொல்லுங்க. வீட்டுல ஒருவர் இறந்தால் கோயிலுக்கு போகலாமா?
ம் ம்
மலைப்பகுதி ஆலயங்களுக்கு போகலாமா? ஆற்றோரம் உள்ள ஆலயங்களுக்கு போகலாமா? இதை பற்றி கூறுங்கள் ஐயா, ஒரு நல்ல விளக்கம் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி முருகன் அப்படிங்கிற நேயர் கேட்டிருக்காங்க.
இப்போது இந்த தீட்டுனா என்னென்னா, காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சாரியம், இதுதான் தீட்டு.
இறைவனை வழிபடும் பொழுது எதெல்லாம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுதோ அதெல்லாம் தீட்டு தான்.
ம்.
இறைவனை நோக்கி நீங்கள் தவம் இருக்கும்போது எந்த சிந்தனையெல்லாம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுதோ அதெல்லாம் தீட்டு தான். அப்போது இங்கே தீட்டுனா ஏன் வந்து இறந்தால் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, முன்னொரு காலத்தெல்லாம் ஒரு வீட்டில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அந்த துக்கத்துலேருந்து மீண்டு வரத்துக்கு 6 மாதம் ஒரு வருஷம் ஆகும். அவன் இதயம் பலவீனப்பட்டிருப்பாங்க.
ம்.
அவங்கள நீங்கள் மலை ஏற வச்சிங்கன்னா வீசிங் பரவலத்தில் மூச்சு அடைச்சி செத்துருவாங்க.
ம்.
அதனால தான் தாய் இறந்தால் 6 மாதம், தந்தை இறந்தால் 1 வருடம் அப்படின்னு தீட்டு சொன்னாங்க.
ஒரு வருடம்.
ஏன் தந்தை இறந்தவன் மிகப்பெரிய இழப்பை இழந்துட்டான், அவன் மீண்டு வரத்துக்கு ரொம்ப நாள் ஆகும்.
ம்.
தாயை இழந்துட்டவன் மிகப்பெரிய இழப்பை இழந்துட்டான், அவன் மீண்டு வர 6 மாதம் ஆகும் இப்படின்னு ஒரு சில கணக்குகளை நம் முன்னோர்கள் சொன்னாங்க. அவன் மலை ஏறும்போது அந்த பலவீனப்பட்ட அந்த இதயம் என்ன ஆகும்னா ஹார்ட் பீட் வேகமாக துடிச்சு செத்துருவான். ஆனால் இப்போ அப்படி கிடையாது.
ஓகே.
எப்போ காலியாவான் நம்ம ஆள் பார்த்துட்டு இருக்கான்.
ம்.
அதனால் இது வந்து கோவிலுக்கு போக வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
இப்போது மாசமாக இருக்கும்போது ஏன் சேவ் பண்ண மாட்டாங்க கணவர்கள்?
ம்.
ஷேவ் பண்ணி அழகாக இருந்தால் அந்த 10 மாத காலங்கள் தாம்பத்தியத்தில் இருக்க முடியாத சூழ்நிலையினால் வேறு ஒரு பெண்ணு கூட தவறான முறையில் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கும்.
ம்.
அப்போது தன்னுடைய உருவத்தை அருவருப்பாக காட்டிக்கொள்வதற்காக தாடி வளர்த்தாங்க.
ம்.
இதான் உண்மை. அப்போ தாடி மீசையும் கீசையும் ஒரு அன்ஷேப்பில் இருக்கும்போது எந்த பெண்ணுக்கும் பார்க்கும்பொழுது ஒரு பேசணும் அப்படின்னு தோணாது இல்லையா?
ம்.
இப்போ மறுபடியும் குழந்தை பிறந்தது என்ன பண்ணுவாங்க? ஷேவ் பண்ணிப்பாங்க.
சரி.
இப்போ நம்மளுடைய முறையில் இருக்கக்கூடிய அனைத்துமே மிகப்பெரிய தாத்பரியம் பின்னாடி இருக்குது.
ம். ம்.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். மாலை போட்டிருக்கும்போது ஏன் ஷேவ் பண்ணக்கூடாது?
ம்.
ஐயப்பனுக்கு ரத்தம் பிடிக்காது, பிளேடு பட்டு ரத்தம் வந்துடும்.
ம்.
ஏன் நகை வெட்டக்கூடாது? பிளேடு பட்டு ரத்தம் வந்துடும். இப்படிலாம் இருக்குது. அதே மாதிரி தான் ஏன் கோயிலுக்கு போகக்கூடாது? கோயிலுக்கு போனால் நீங்கள் துக்கத்தில் இருப்பீர்கள், உங்களுடைய மனது மிகவும் பலவீனப்பட்டிருக்கும். நீங்கள் நடந்து ஒரு இடத்தில் பயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன வேணாலும் நேரிடலாம் என்பதற்காக நம் முன்னோர்கள் தடுத்து நிப்பாட்டிய விஷயம் தான் கட்டி, மற்றபடி வேறு எதுவும் கிடையாது.
நிச்சயமா இது வந்து ஒரு பகுத்தறிவோட பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத அழகா பதிவு பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், உண்மை அதுதானே. முதல்ல வந்து ஒரு இறப்புன்னா மிகப்பெரிய அளவில் அவன் துக்கத்துலேருந்து மீண்டு வரத்துக்கு ரொம்ப நாள் ஆகும். அவனை ஒரு மலை மேலே ஏறி இறங்க வச்சிங்கன்னா அவனே பலவீனப்பட்டவன். அவன் ஏறி இறங்கினா என்ன ஆகும்? இப்போ மாதவிடாய் காலங்களில் பெண்ணெல்லாம் வீட்டில் உட்கார வச்சுருப்பாங்க. ஏன்? அந்த டைமில் உடம்புல ஸ்ட்ரென்த் இல்லாத ஃபீல் பண்ணுவாங்க.
ம்.
வீட்டில் உட்கார வச்சு அவங்களுக்கு எதனா ஒன்று ஜூஸோ ஏதோ ஒன்று கொடுப்பாங்க, புரியுங்களா? அந்த காலகட்டத்தில் ஒரு பொண்ணை ரன்னிங் ரேஸில் ஓட விட்டா முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் இதையும் பலவீனப்பட்டவனை ஏறுறா சதுரகிரி ஏறுறா வெள்ளையங்கிரின்னா ஏறுவானா?
ம்.
அவன் துக்கத்தில் இருக்கானே.
ஓகே. ம்.
அதனால் அவனுக்கு தேவையான அந்த ரெஸ்ட் ஓய்வு காலம் எடுத்துக்கிட்டோம் ஒரு வருஷம்.
ம்.
அதன் பிறகு அவன் நார்மல் வந்ததற்கு மறுபடியும் போட்டோம்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொன்னான்.
ம்.
ஆனால் இதை வந்து தீட்டுன்னு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. நம்மளுடைய ஃபாலோவருக்கு சொல்லக்கூடிய உண்மை இதுதான்.
ம்.
நம்புறவங்க நம்புங்க, அவ்வளோதான்.
நிச்சயமா நம்பிக்கை தானே எல்லாம்.
ஆமாம்,
அடுத்த கேள்வி வந்து கீதாங்கிற நேயர் கேட்டிருக்காங்க. அண்ணா, கணவன் வேலை கிடைக்காமல் தவிக்கிறார், வீட்டில் செய்ய பரிகாரம் உண்டா அப்படின்னு கேக்குறாங்க.
சஸ்திரபந்தம்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
சஸ்திரபந்தம் வாழவே தாந்தம்பா வாசம்போல் கந்தம்பான்னு ஒரு 4 வரி பாம்பன் சுவாமி இயற்றியது.
ஓகே, சஸ்திர பந்தம்.
சூரிய உதயத்திற்கு முன்னாடி, சூரியன் அஸ்தமனத்துக்கு பின்னாடி 27 முறை 27 முறை பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ண சொல்லுங்க அந்த கமெண்ட் போட்டவங்கள.
கீதா மேம் உங்களுக்காக தான் சொல்லிட்டு இருக்காங்க. சஸ்திர பந்தம், சூரிய உதயத்திற்கு முன்னாடி, சூரியன் அஸ்தமனமானதுக்கு பின்னாடி.
ஆமாம், பின்னாடி 27 முறை 27 முறை பாராயணம் பண்ண சொல்லுங்க. கரெக்டாக ஒரு மண்டலம் என்ன சொல்லக்கூடிய 41 நாளில் அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும். 90 நாளுக்குள்ளே வேலையில் போய் நல்ல ஒரு இடத்துல செட் ஆகிடும், செட் ஆகிடும், செட் ஆகிடும், செட் ஆகிடும்.
நல்ல வேலையில உட்காந்துருவார். அடுத்த கேள்வி கேட்பாங்க, கணவன் செய்யணுமா மனைவி செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு.
மனைவியை கணவன் செய்ய மாட்டார், அவர் டிப்ரெஷனில் இருப்பார், அவர் ஒரு மூட் அவுட்டில் இருப்பார், மூட் ஸ்விங்கில் இருப்பார், அவரால் செய்ய முடியாது.
மனைவி செய்ய மாட்டேன், செய்ய முடியாது.
ஆனால் கீதான்றவங்க சரியாக செய்வாங்க.
மேம் சூப்பரான விளக்கம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்க செய்ய ஆரம்பிங்க, நிறைய சேஞ்சஸ் தெரியும். கட்டாயமா வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் எவ்வளவு அற்புதமான வேலையில சேர்ந்திருக்கிறாருங்கிறதையும் எங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. அடுத்ததா நீங்க சொல்ற செய்திகள் எல்லாத்தையும் வாழ்வியலுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு, தொடர்ந்து பதிவிடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா மாலதி அப்படிங்கிற நேயர் பதிவிட்டிருக்காங்க.
மாலதி
ஆமா, மாலதிக்கு ஒரு thanks சொல்லிக்கலாம் நம்ம.
மாலதி அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
அடுத்த கேள்வி, குடும்பம் ஒற்றுமைக்கான பரிகாரம் சொல்லுங்கள் அண்ணா. இது வந்து செல்வி அப்படிங்கிற நேயர் கேட்டிருக்காங்க.
குடும்ப ஓட்டுறதுக்குன்னா முதல்ல சகிப்புத்தன்மை இருக்கணும், பொறுமை இருக்கணும், பக்குவம் இருக்கணும்.
ம்
இது இருந்தாலும் எந்த பரிகாரமும் வேணாம். பரிகாரம்னா என்ன நினச்சிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்
ஏன்னா பரிகாரம் செஞ்சால் குடும்பத்தில் வந்து பிரச்சனை இல்லாத இருக்குமா? பரிகாரம் செய்ய போய் தான் பிரச்சனையே அதிகமாகும். அதான் உண்மை.
ம்
உங்களுக்கு நேரம் சரியில்லை, அந்த டைமில் நீங்கள் எது செஞ்சாலும் உங்களுக்கு ஃபெயிலியர் தானே ஆகும். இப்போ பரிகாரம் செஞ்சாலும் ஃபெயிலியர் தானே ஆகும்.
ம்
புரியுதுங்களா? அந்த ஒரு புரிதல் எல்லாருக்கும் வரணும். இருந்தாலும் குடும்ப ஒற்றுமை மிகப்பெரிய அளவில் ஓங்கி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க என்ன ஆங்கிளில் கேட்குறாங்க, நான் நல்லா இருக்கேன், இன்னும் கொஞ்சம் நல்லா பாண்டிங் இருக்கணும்னு கேட்குறாங்களா என்னன்னு தெரியல.
ம் ம்
பொதுவாகவே குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வத்தில் இருக்கக்கூடிய பூசாரியாக இருக்கலாம், ஐயராக இருக்கலாம், அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு அது பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், வஸ்திர தானங்களாக இருக்கலாம், அது உங்கள் குடும்ப ஒற்றுமை மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ம் ம் செல்விமா, உங்களுக்கான விளக்கம் கிடைச்சிருச்சு. குடும்பம் சுத்தமா சூப்பரா ஒற்றுமையா இருக்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிறத சொல்லியிருக்காங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது கவிப்பிரியா சார், வீட்டுக்கு வடகிழக்குல கிணறும் அதே கிணறு தோழி கோழி பண்ணைக்கு தென்மேற்கிலும் இருக்கு, என்ன பண்ணணும்?
உங்களுக்கு வடகிழக்கில் இருக்குன்னா உங்களுக்கு வடமேற்கில் வரலாம், இல்லை தென்மேற்குலையும் வரலாம். ஓகே, கரெக்டு தான்.
ம்
தோழியோடைய திருமண வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தும், தொழிலில் மிகப்பெரிய அளவில் லாஸ் ஏற்படுத்தும், கோழிகள் அதிகமாக இறந்துவிடும்.
ம் கோழி பண்ணை இருக்கு. ஆமா,
ஏன்னா இவங்களுக்கு வடகிழக்கில் கரெக்டு, அவங்களுக்கு தென்மேற்குல.
ஓகே. ம் ம்
அப்போ அவங்க தோழிக்கு தான் பிரச்சனை அதில் ஜாஸ்தி,
இவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இவங்களுக்கு பிரச்சனை அதிகமாக இருக்காது. அந்த கோழி கூட இவங்களுக்கு காம்பவுண்ட் இருந்ததுன்னா பரவாயில்ல, காம்பவுண்ட் இல்லைன்னா வடகிழக்கில் கிணறும் வடகிழக்கில் கோழி பண்ணை இவங்களுக்கும் சேர்த்து தான் வருதும்.
ஓகே, இவங்களுக்கு காம்பவுண்ட் இல்லைனா
இல்லைன்னா இவங்களுக்கு வடகிழக்கில் இவங்க கிணறு மட்டும்தான் இருக்குதுன்னு நினைக்கக்கூடாது, கோழி பண்ணையும் இவங்களுக்கு வடகிழக்கில் தான் வருது.
Okay okay. அப்ப வந்து காம்பவுண்ட் செவரு இவங்க வீட்டுக்காவது இருக்கணும்.
இருக்கணும். இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் தாக்கம் கம்மியாக இருக்கும்.
ம்.
இல்லைன்னா கோழிக்கு தொழில் ரீதியாக அடியும், இவங்களுக்கு வடகிழக்கில் கோழி பண்ண அமைஞ்சதுனால இவங்களுக்கும் இவங்க வீட்டில் அண்ணன்கள் யாருன்னா இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளும் ஏற்படும்.
ஓகே, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் காமனா இருக்கக்கூடிய விஷயமே வந்து.
இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, வடகிழக்கில் கிணறு மட்டும் நினைக்கிறாங்க. அதே வடகிழக்கில் தானே கோழி பண்ணையாக இருக்குது.
ஆமா,
அப்போ அவங்களுக்கு வடகிழக்கில் கோழி பண்ணை இருக்குன்றத முதல்ல மனசில் நிப்பாட்டிக்கணும்.
கிணறு பிரச்சனை இல்லை,
கிணறு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு கிணறு பிரச்சனை. கோழி பண்ணை இருக்கிறவங்களுக்கு கிணறு பிரச்சனை, இவங்களுக்கு கோழி பண்ணை பிரச்சனை.
இவங்களுக்கு கொழி பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு நடுவில் எப்படியா பிரச்சனை வரணும், என்ன செய்யலாம்?
இதான் உண்மை. அதுதான் காம்பவுண்ட் போட்டு ஆகணும். அது எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னு பார்க்கணும். பார்த்து அவங்க கொஞ்சம் நல்லது நல்லது.
காம்பவுண்ட் போட்டுக்கிறது நல்லது. சூப்பர். நீங்களும்
ரொம்ப கிட்ட க்ளோஸில் இருந்தால் காம்பவுண்ட் போட்டாலும் வேலை செய்யாது.
ம் ம் ம்
ஓரளவுக்கு டிஸ்டன்ஸாக இருந்தால் ஓரளவுக்கு பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு தற்சமயத்துக்கு நீங்கள் வந்து காம்பவுண்ட் போட்டு பாருங்க, கட்டாயமாக வேலை செய்யும் ஓரளவுக்கு அந்த டிஸ்டன்ஸ் இருந்ததுன்னா அப்படிங்கிறத சார் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து கேள்விகள் சிலதாக தான் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த கேள்விகளுக்கான முழுமையான விஷயங்கள் என்ன, என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் அழகாக நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. எப்பயும் போல நாங்கள் சொல்றது ஒரே விஷயம்தான், சந்தேகங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில எல்லாருக்கும் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதற்கான தீர்வுகளை தேட வேண்டியது நம்மளுடைய கடமை. அந்த தீர்வுகளை சொல்றதுக்காக எப்பவுமே நம்மளோட ஜோதிடர்கள் இணைந்திருக்காங்க. உங்க கேள்விகளை நம்ம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அதற்கான விளக்கங்கள் மட்டும் இல்ல, பரிகாரங்களும் காத்துட்டு இருக்கு, கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கு சில கேள்விகளுக்கு நம்ம நேயர்களுக்காக அற்புதமான விளக்கங்களும் சொன்னீங்க, பரிகாரங்களும் சொன்னீங்க. நேயர்கள் சார்பாக ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.